திரைத்துறை சம்பந்தப்பட்ட பிரபலங்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதாவது விவாதம் அல்லது சர்ச்சை ஏற்பட்டாலே சமூக வலைதளங்களில் அதனை பெரிதாக்கி பேசும் கலாச்சாரம் நம்மிடையே வலுத்துவிட்டது. அந்த வகையில் தற்போது மிகப்பெரும் விவாதமாக பரவி வரும் விவகாரம் ஆர்த்தி மற்றும் அவருடைய கணவர் ரவி மோகன் இடையிலான பிரச்சனைதான். இந்த விவகாரத்தில் பலரும் கெனிஷா மற்றும் ஆர்த்தியின் குடும்பத்தினர் என பலரையும் இழுத்து பேசிவர, இந்த விவகாரத்தில் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார் பின்னணி பாடகி சுசித்ரா. சமீபமாக தான் வெளியிட்டுள்ள இன்ஸ்டாகிராம் பதிவில் அவர் ஆர்த்தி மற்றும் அவருடைய PR ஆக இருப்பவர் அகமது மீரானை கடுமையாக விமர்சித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் நடிகர் தனுஷ் அவர்களையும் இந்த விவகாரத்தில் இழுத்து உள்ளார். இதனை பற்றிய முழுவதுமாக பார்க்கலாம் வாங்க. சுசித்ரா தனது பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆர்த்தி, நீங்கள் எலிகளை வேலைக்கு நியமித்தால் அவை எப்போதும் எலிகளைப் போலவேதான் வேலை செய்யும். நீங்கள் சம்பளம் அதிகமாக கொட்டிக் கொடுக்கிறீர்கள் என்பதற்காக அதன் வேலைப்பாடு மாறாது என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டுமல்லவா? உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் உங்களின் புதிய PR Ahmed மீரானை குறிப்பிடலாம். கெனிஷாவின் முன்னாள் பெயர் சாண்ட்ரா சித்தாரா என்பதை அகமது மீரான் கண்டுபிடித்து விட்டார். ஆனால் கெனிஷா ஏன் தனது பெயரை மாற்றிக்கொண்டார் என்பது மிகவும் முக்கியமானது. இதற்கு முன்னர் நடைபெற்ற தவறான திருமணத்தில் இருந்து வெளியே வர இந்த முடிவை அவர் எடுத்திருக்கலாம். ஜெயம் ரவி தனது பெயரை ரவி மோகன் என மாற்றிக்கொண்டது போல. அகமது, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். ரவியின் முதுகுக்குப் பின்னால் ஆர்த்தியும் தனுஷும் நடந்து கொண்டவை குறித்து எப்போது வெளியே சொல்லப் போகிறீர்கள்? இப்போது ஜெயம் ரவி மற்றும் கெனிஷா மீது கருப்பு மையை பூசி வருகிறார் ஆர்த்தி. எதிர்காலத்தில் ஆர்த்தியும் தனுஷும் இணைந்து வெளியே சென்றால் அவர்களை மக்கள் பாராட்டுவார்கள் என்று நினைக்கிறாரா? அல்லது இது தொடர்பாக நான் வீடியோ வெளியிடுவதற்காக நீங்கள் காத்துக் கொண்டு உள்ளீர்களா? அகமது மீரான் மற்றும் ஆர்த்தி, உங்கள் இருவருக்கும் இது அவமானமாக இல்லையா என்று சுசித்ரா கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த பதிவு இணையத்தில் பரவலாக வைரலாகி வருகிறது.
பலரும் சுசித்ரா தேவையில்லாமல் தனுஷை இவ்விவாதத்தில் இழுத்துவிட்டதாக விமர்சிக்க தனுஷ் ரசிகர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, இந்த விவகாரம் இப்போது திரையுலகத்தை தாண்டி சமூக வலைதளங்களின் முக்கிய விவாதப் பொருளாக மாறியுள்ளது. இதனால் தொடர்புடையவர்களுக்கு மட்டுமல்லாமல் திரையுலகத்திற்கே ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும் நிலையில் உள்ளது.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்ல உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதுல வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதுல நீங்க பை பண்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸ்ல உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லையும் இருக்கு, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லையும் இருக்கு. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க, ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பத்திய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விடுங்க. நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம்.